சந்தேகத்தை தீக்கி வைக்கணும்.
என்ன சந்தேகம்?
அதாவது ஒரு கணக்கு.
ஆ
கணக்குன்னா இது என் புள்ள, நானே அண்ணன்.
ஆ ஆ சரி அண்ணன்.
ஆமாம், அதாவது எங்களுக்கு வந்து அஞ்சு ஆடு இருக்குது.
ஆ ஆ சரி.
அஞ்சு ஆடு இது ரொம்ப நாளாக வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது.
ஆ ஆஹா.
இந்த அஞ்சு அஞ்சு ஆடை நீ பிரிக்கணும்.
யாருக்கு?
எங்கள் அண்ணன், அதாவது என் தங்கச்சிக்குமே எனக்கு சரியாக பிரிக்கணும் அஞ்சு ஆட்டை.
ஆ ஆ அப்படியா?
ஆமாம், வெட்டவும் கூடாது, உசுரும் போகக்கூடாது, மசுரும் போகக்கூடாது, ரெண்டு பேரும் சரியாக பிரிக்கணும்.
ஆ ஆ ஆ ஏன்னா இது ஒரு பெரிய விஷயமா?
என்ன?
அஞ்சு ஆடுன்னா தங்கச்சிக்கு ரெண்டு ஆடு கொடுத்துரு, நீ ரெண்டு ஆடு வச்சுக்கோ, ஒரு ஆட்டை வந்து விற்று ஆளுக்கு பாதி பணம் எடுத்துக்க.
ஆ கொடுத்துரு வச்சுக்கிற. அந்த ஈர வெங்காயம் இருக்கக்கூடாது.
என்ன?
அதாவது விற்கவும் கூடாது, வெட்டவும் கூடாது, உயிரும் போகக்கூடாது, மயிரும் போகக்கூடாது.
ஆ ஆ ஆ
ஆனால் ரெண்டா பிரிக்கணும், சரியா பிரிக்கணும்.
ஓ, கரெக்டாக பிரிக்கணும்.
எனக்கு இடம்
ஓ, நான் பிரிக்கிறத பார்த்துட்டு அடுத்தவங்களும் கரெக்டுன்னு சொல்லணும்.
கரெக்டாக சொன்னா மட்டும் புள்ள உனக்கு.
ஆ அப்படியா?
ம், ஆமா,
மொத்தம் அஞ்சு ஆடும் பிரிக்கணும்.
பிரிக்கணும். யோ கண்ணா பாப்பா இரு இவன்டா.
ஏ இரு இருப்பா. அட ஏ இருப்பா.
ஏ உன்னால் முடியாது பாப்பா, வா, நம்ம ரெண்டு பேரும் ஏத்துறது போலாம்.
ஏத்துறதுக்கா?
ஆ, குச்சிக்கல்லுக்கு லோடு ஏத்துறது போறோமையா.
என்னத்தை ஏத்துற?
ம்,
ஒரு ஆறு ஆடு இருந்தால் கூட ஆளுக்கு மூணு ஆடுன்னு சொல்லலாம்.
ஆ
இல்லை ஒரு நாலு ஆடு இருந்தால் கூட ஆளுக்கு நாலு ரெண்டு ஆடுன்னு சொல்லலாம்.
ஆ,
பத்துனா கூட ஆளுக்கு அஞ்சு ஆடுன்னு சொல்லலாம்.
யோ நீ நீ முடியாது உண்மையாரு.
மொத்தம்
கண்ணா வா, நம்ம போய் இது புடுங்கிறது போலாம் வா.
ஏ என்னத்தை கொடுக்குற மசுருவா?
இல்லையா குச்சி கிழங்கு லோடு ஏத்துறது புடுங்கணும்.
நான் கணக்கு போகிறதுக்குள்ள அதுக்குள்ளே ஏன் சார் ராவடி படுற?
ஆ ஆ சரி வா, ஆகட்டும் ஆகட்டும் ஆகட்டும்.
அஞ்சு ஆடு பிரிக்கணும். பாப்பா இப்படி வா, இப்படி வா, வா இந்த பக்கம்.
எப்படி? எதுக்கு?
வா ஓடு வா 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 வா. அது என்னமோ பண்றானாமா.
ஆ சுறுசுறுப்பா வா, இந்த பக்கம் வா,
வா வா ஓடு ஓடு ஓடு.
இந்த பக்கம் வா,
எட்டு போடு எட்டு.
ஆ இப்படி வா, உட்காரு, ஏந்திரி, உட்காரு, ஏந்திரி, அப்படி நில்லு. ஏய் இரு, வேட்டி மடிச்சு கட்டு.
ஏ என் லூசாடியே. ஆ
ஆ நீ இந்த பக்கம் வா, மலர் இந்த பக்கம் வா, கிடுகிட்டு ஓடி வா, கிடுகிட்டு இந்த பக்கம் வா, உக்காரு, ஏந்திரி, உக்காரு, ஏந்திரி. ஆ பிரிச்சாச்சு.
ஏ பைத்தியக்கார கூதி, என்ன ரெண்டு பேர்த்து ஓட சொன்ன, ஓடி வர சொன்ன, உட்கார சொன்ன, எந்திரி சொன்ன, பிரிச்சா சொன்ன லூசாடியே.
என்ன? ஆ அஞ்சு ஆடு பிரிச்சுட்டு கரெக்டாக பிரிச்சுட்டு நல்லா கேட்டுக்க.
எப்படி பிரிச்ச? ஆ ஆ நடந்தாலும் சரி, ஆ ஆ செஞ்சாலும் சரி, ஆ ஆ
உன் தங்கச்சி நடந்தாலும் சரி, ஓடினாலும் சரி, ஓடி வந்தாலும் சரி, இல்லை வேலை வெட்டி செஞ்சாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி, உன் தங்கச்சிக்கு ரெண்டு ஆடும்
ஆ ரெண்டு ஆடு,
செத்து சு செத்து சுடுகாடு போவார்ல, உன் தங்கச்சிக்கு ரெண்டு ஆடும்.
ஆ ரெண்டு ஆடு, ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
நீ நடந்தாலும் சரி, ஓடினாலும் சரி, ஓடி வந்தாலும் சரி, நீ படுத்து தூங்கினாலும் சரி, வேலை வெட்டி செஞ்சாலும் சரி, நீ செத்து சுடுகாடு போவார்ல, உனக்கு மூணு ஆடும்,
தங்கச்சிக்கு ரெண்டு ஆடும், ஆ எனக்கு மூணு ஆடு, அஞ்சு ஆடு.
தங்கச்சிக்கு ரெண்டு ஆடும், உனக்கு மூணு ஆடும், மொத்தம் அஞ்சு ஆடும். ஆடு மாடாதான்.
அடாடாடா, சே நீ எவ்வளோ அப்பேற்பட்ட ஆளுண்ணா.
ஆ என்னண்ணா எப்போ கரெக்ட் கணக்கு தான், கணக்கு கரெக்ட்.
ம், ரெண்டு ஆடு மூணு ஆடு மொத்தம் அஞ்சு ஆடு பிரிச்சாச்சு.
அஞ்சு ஆடும். ஆ
மேலே உஜ்ஜேருக்கு தலனு, மேலே உஜ்ஜேருக்கு தலனு.
பொண்ணு இருக்கு. ஆ ஆ வரட்டுமா?
ஆ சரி.
அந்த பொண்ணு யாருன்னு எனக்கு தெரியாது.
யாருன்னு தெரியாதா?
பஸ் ஸ்டாண்ட்ல திருச்செங்கோடு பஸ் ஸ்டாண்ட் சுத்திட்டு இருந்துச்சு, கூத்து பார்க்க வரந்துச்சு, கூட்டிட்டு வந்தேன்.
ஆ ஆ கொலை மூடிட்டு போடா.
இந்த சபைக்கு தான் வணக்கம்.
வணக்கம்.
இருந்தாலும் இப்பேற்பட்ட சபையில தன்னம் தன்மையா ஒண்டி பொட்ட நான் வந்திருக்கிறேனே, என் கண்ணுக்கு தெரியுற மாதிரி ஒரு குஞ்சான குஞ்சு கூட காணமே ஆயா.
ஆதமத்த முண்டைய ஒரு குஞ்சு கூட காணுமா? அறுத்து போட்டால் ரெண்டு மூணு மக்கரையாவும் அத்தனை குஞ்சு இருக்குது. நெட்டை குஞ்சு வேணுமா, குட்டை குஞ்சு வேணுமா, கோண குஞ்சு வேணுமா, பெண்டு குஞ்சு வேணுமா, மழுங்கி போன குஞ்சு வேணுமா, சுருங்கி போன குஞ்சு வேணுமா, ஜப்பு குஞ்சு வேணுமா, நரைச்சி போன குஞ்சு வேணுமா, மொன்ன குஞ்சு வேணுமா, இத்தனை விதமான குஞ்சு இருக்குது. குஞ்சு இல்லைங்கிற.
நான் யாருக்கிட்டதான் போறது?
நம்ம கோயில் பூசாரிக்கிட்டு போ, அவர் தான் வெறும் மணியவே ஆட்டிக்கிட்டு இருப்பார்.
ஓ பூஜாரி, எங்க பூஜாரிக்கா?
யாருக்கிட்ட போறதா?
ஓய் அம்மா, இதே வழியில போமா.
அசலக்காரரே, நான் யார்கிட்ட போய் பேசுறது? சரி, ஆ சரி, அப்படியா?
எங்க அண்ணன் ஒருத்தர் இருப்பாரு, தொப்பி போட்டுக்கிட்டு நல்லா அருமையா பாடுவாருமா. ஆமா, இதே வழியில போங்கண்ண, நம்பி போங்கண்ண, அவர் பார்த்துப்பார்.
போய் பார்க்கட்டுமா? உன்னை நம்பிதான் போறேன். ம் ம் போட்டா போய் பார்க்கலாம்.
ஆ போ போ போ.
ஐயோ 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 ஐயோ, ஏன்னா டேய் நாசமா போனவனே, நீ நல்லா இருப்பியா? நீ உருப்படி ஆவியா? கருமாந்திரம் பிடிச்சவன என்னடா வச்சு குத்துற? முன்னாடி முன்னாடி நறுக்கு நறுக்குன்னு குத்துது.
ஏ பாப்பா, அது பெனசல்
பென்சிலா?
பேனா பேனா இங்கி பேனா இங்கி பேனா.
பென்சிலா பேனாவா? இங்கி பேனாவா? என்ன கலர் இங்கு? புழு இங்க, பச்சைங்கி, சிவப்பு இங்கி, பச்சை, வேற என்னடி இங்கு?
ஆஹா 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 ஆ வெள்ளைங்கி பேனா.
ஏண்டி பேப்பர் தான் வெள்ளையா இருக்கும், நீ என்ன இங்கு வெள்ளை இங்குங்கிற?
இது பேனாவே வெள்ளைங்கி பேனா தான்.
அப்படியா? இங்கெல்லாம் எங்க வாங்கி ஊத்துற?
கடையில் வாங்கி ஊத்துறதில்ல, பேனா கையில் பிடிச்சி எழுதுனாவே இங்கே வந்துடும்.
அப்புறம் அப்படியா?
ஆ
அண்ணா பேப்பர் தான் நான் வெள்ளையா பார்த்துருக்கிறேன், வெள்ளை இங்க பேனான்னு இது வரைக்கும் பார்த்ததே இல்லை.
ஆ அப்படியா?
கொஞ்சம் காட்டுனா ஏன்?
ஆ ஐயோ, அது மொன்ன பேனா. நீ ஒரு பக்கம்.
சரி, அந்த தலைவல முள்ளு இருக்கும்ல, அதையாவது காட்டு.
ஆ ஆ அது முள்ளும் வேலையாகாது.
ஏன் என்னாச்சு?
அது தான் மொன்னையாயிருச்சே,
எழுதி எழுதி மொன்னையாச்சா?
எழுதி எழுதி மொன்னையாயிருச்சு.
யார் யார் எழுதுவீங்க?
என் வீட்டுக்காரி தான் முதியோர் கல்வி படிக்கிறா.
சரி, ஆ
ஆமாம், ஜாமத்தில் கண்ணு முழிச்சுக்கிட்டா சரி படிக்கலாம் எழுதலாம்னு சொல்லிட்டு பேனாவை கையில் பிடிப்பா.
ஆ சரி, ஆ ஆ
கையில் பிடிச்சி எழுதும் போது இங்கே தானாக வந்துடும்.
அவ்வளோதானா? ஓ, அந்த பேனாவது உன் பேனா மட்டும் வெளியே காட்டிட்ட பிடிச்சி பட்டக்குன்னு உடச்சி போடுவான். ஆமாம்
மேரே ஷப்புன்னோக்கி ராணிக்க புகாய கித்து ஆயிருத்து மசி காணிக்க புகாய கித்து பேனை ஜாய ஜிந்து காணிக்க புகாய கித்து செல்லியா தூ செல்லியா செல்லியா ஹாத்து செல்லியா மேரே ஷப்புன்னோக்கி ராணிக்க புகாய கித்து ஆயிருத்து மசி காணிக்க புகாய கித்து பேனை ஜாய ஜிந்து காணிக்க புகாய கித்து செல்லியா தூ செல்லியா செல்லியா ஹாத்து செல்லியா प्यारी की गलिया बगोगी गलिया प्यारी की गलिया बगोगी गलिया शपूरंग लिया पूछ रहे कि तू बल के डबे की हाय कि तू मेरे सपनों की रानी क्या पुहाय कि तू आई रुत मसी काली क्या पुहाय कि तू लेने जाए जिंदगानी क्या पुहाय कि तू चलिया तू चलिया चलिया हाथ चलिया पोलिस किलको भाषा तिलके पोलिस किलको भाषा तिलके तुरसे मीके सही नाय खबर बेहते मुझसे हाय कि तू मेरे सपनों की रानी क्या पुहाय कि तू அடி கொக்கா கீத்து கோயா கீத்து அம்மா கீத்து.
சாமி. ஐயோ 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 அண்ணா, என்ன டேய், என்னடா அக்கா கீத்து ஆயா கீத்து அம்மா கீத்துட்டு இருக்கிற?
ஓய் அட இந்த டவுன் டவுனுக்கு போகிறோமில்ல, டவுனில் போய் இந்த வெயில் காலத்துக்கு வெள்ளரி பிஞ்சு கீத்து கீத்தா எடுத்து மிளகு பொடி போட்டு வைக்கிறாங்க.
ஆமா ஆமா,
வாங்கினா ஆளுக்கு ஒரு கீத்திக்கிறோம். அதான் அக்காளுக்கு ஒரு கீத்து, ஆயாளுக்கு ஒரு கீத்து, அம்மாளுக்கு ஒரு கீத்து.
அப்படியா? ஐயோ ஐயோ, புடி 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 உழுந்துடா.
போய்
பாத்தியா கீழே உளுந்து கிழுந்து மண்டை உடஞ்சிருந்தா என்ன ஆயிருக்கும்?
ஆ என்ன உளுந்துருக்கா? அட கம்பி வேலை வே வேலி வேற இருக்குது. பாவம் பாவம்.
டேய், என்னதுக்கு இப்படி தூங்குறாங்க?
ஆ அதெல்லாம் வேண்டுதலம்மா மாலா கோயிலுக்கு போய் நாமெல்லாம் என்ன வேண்டுதல் வைக்கிறோம்?
என்ன வேண்டுதல்? என்னன்னு வேண்டுதல்? என்ன வேண்டுதல்? ஏய், வேண்டுதலுக்கு அவங்க கூத்து வச்சிருக்கிறாங்க, இது என்னடி வேண்டுதல்?
ஆமாம், இது அதுக்கு எத்தனை ஆயிரம் செலவாகும் அதுக்கு?
அதெல்லாம் ஐம்பதாயிரம் பக்கத்தில் ஆயிடுச்சு இதோட.
ஆமாம், இது வந்து பத்து வயசு செலவில்லாத வேண்டுதலை.
ஆ, அதே பெருப்பட்ட வேண்டுதல் என்ன வேண்டுறோம்?
நாம் சாமிக்கு என்ன வேண்டுறோம்? மாறி ஆகி காளி ஆகி நான் நினச்சக்காரன் நிறைவேற்றிட்டு நடந்து போச்சுன்னா உனக்கு ஆடு வெட்டுறேன், கோழி அறுக்கிறேன், பொங்க வைக்கிறேன், மாவளை கிடக்கிறேன், அளவு குத்துறேன், அக்னி கறக்கிறேன், பூ மிதிக்கிறேன், மொட்டை அடிக்கிறேன், மணி எடுத்து வைக்கிறேன், வேல் எடுத்து வைக்கிறேன், தட்டை எடுத்து வைக்கிறேன், கூத்து வைக்கிறேன்னு வேண்டுறோம். இதெல்லாம் ஆயிரக்கணக்கில் காசு பணம் செலவாகுது.
செலவாகுது.
ஆனால் தூங்குறாங்க பாரு, இது பத்து பைசா செலவில்லை.
ஆமா, எப்படி செலவெல்லாம் வேண்டுதல் வைக்கிறது?
போன வருஷம் வேண்டுதலை வச்சது, ஐயா சாமி சச்சி பையன் பெத்தல சென்றலாம், ஏதோ மாலா கோயில் பெரியவங்களே நான் நினச்ச காரியத்தை நீங்கள் நிறைவேற்றிட்டீங்கன்னா இந்த வருஷம் திருவிழா பெருவிழாவை கொண்டாடி வேண்டுதலை கூத்து வைப்பா அவன் கோயிலுக்கிட்ட உனக்குன்னு பத்து பேர்த்து முன்னால்.
என்னன்னு சாமி பெத்தலல்ல? ஆ ஆ ஆ ம் நிறைவேற்றிட்டா கொண்டாடி ஆ ஆ ஆமாம்
அதுக்குள்ளே நான் நினச்ச காரியம் நிறைவேற்றிச்சுன்னா உனக்குன்னு வந்து கூத்து எலிமேடு பொண்ணுசாமி செட்டு கூத்து ஆடும்போது ஆடுற இடத்துல கூத்தே பார்க்காம படு தூங்கி போடுறேன்
ஆஹா ஆ ம் ஆடும்போது ஆ அப்படின்னு வேண்டுதல் ஆ ஆ
அப்படின்னு வேண்டுதலை வச்சு அந்த பெரியவங்களால் அவங்க கோரிக்கையெல்லாம் நிறைவேறி போச்சு. அதனால வேண்டுதலை செலுத்துறாங்க.
சரி சரி.
ரெண்டு ஒருத்தர் சாமி என் சக்திக்கு முடிஞ்ச அளவுக்கு நான் படுத்துக்கிட்டே தூங்கலனா கூட உக்காந்துக்கிட்டாவது இப்படி பேய் ஆடுற மாதிரி தூங்குறேன் அப்படின்னு வேண்டுதலை.
ஆ சாமி முடிஞ்ச அளவுக்கு தூங்கலா கூட ஆயா நிஜமாலும் வேண்டுதல் வச்சியா? ஆ, அதனால தான் இப்படி தூங்குது ஆ, அதான் அதான் போனால் போகட்டும்.
அந்த வேண்டுதல் நிறைவேறினதால தான் இப்போ வேண்டுதலை செலுத்துறாங்க. ஆ சரி, வணக்கம்.
இருந்தாலும் சபைக்கு தாழ்மையான வணக்கம்.
ஆ
நாடு மகாநாடு
ஆ
சாணார்பாளையத்தைச் சேர்ந்த ஊர் பொதுமக்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து மாலா கோயில் தேர் திருவிழா தெருக்கூத்து வருடா வருடம், அதாவது எது தவறினாலும்
ஆ ஆ ஆ உண்மை. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
கொஞ்சம் அமைதி, வருடா வருடம் எது தவறினாலும் இந்த மாலா கோயில் பெரியவங்களை எடுத்து கும்பிடுறது எந்த வருஷமும் தவறவே தவறாது.
ஆ உண்மையிலே ஆமா ஆமா.
ஆமா, பெரியோர்களை நினைவுபடுத்தும் விதமாக ஓரிரவு நமக்கு தேர் திருவிழா தெருக்கூத்து யாரால் அரங்கேற்றம் வேண்டுதல் நாடகம்.
ஆ ஆ ஆ யாரால்? ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சரி.
அதாவது ஆனைமலை கரட்டை சேர்ந்த ஏ சி இளங்கோ அவர்களும் சந்திரா அவர்களும் நவநீதம் அவர்களும் குமரன் அவர்களும் பூர்ணா அவர்களும் ஹரிஸ் அவர்களும் முருகேஷ் அவர்களும் தேன்மொழி அவர்களும் ராஜ ராஜ் திலக் அவர்களும் ஹர்ஷிதா அவர்களும் சுதா அவர்களும் கார்த்திக் அவர்களும் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து ஓரிரவு நாடகமானது அரங்கேற்றம்.
ஆ ஆ ஆ ஆ சரி. ஆஹா சேர்ந்து ஆ ஆஹா ஆ நிறுத்தக்கூடாது.
யார் கடன் வைத்தாலும் தெய்வத்தினுடைய கடன் வைக்கவே கூடாது என்பதற்காக இன்றைய தினத்திலே அதாவது ஐம்பதாயிரம் ரூபாய் பக்கத்துல செலவாக செய்து ஓரிரவு நாடகமானது அரங்கேற்றம்.
ஆ ஆ ஆ சரி.
நாடகத்தை வைத்த நல்ல உள்ளங்களும் நாடகத்தை காரணம் ரசிகுலங்களும் இந்த பெரியோருடைய கிருபையினாலும் சமயபுரத்து மாரியம்மனுடைய கிருபையினாலும் அவரவர் குடும்பத்திற்கு வந்த கஷ்டங்கள் துன்பங்கள் அத்தனையுமே விலகி இன்பங்கள் மட்டுமே நிலைக்க வேண்டும் என்று திருப்பதி திருவண்ணாமலை தங்க கோபுரம் இருக்கி இருக்கி எப்படி இன்னும் மென்மேலும் உயர்ந்து கொண்டே போகிறதோ அதற்போல அவரவர் குடியும் கோபுரம் ஓங்கி நலமோடு வாழ வேண்டும் என்று நமது கலைக்குழு சார்பாக பெரியோர்களை வேண்டிக் கொள்கிறோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ விலகி. ஆ ஆமா. ஆ ஆ ஆ சார்பாக
மனமார்ந்த நன்றிகள். வணக்கம்.
அனைவருக்கும் நன்றி, வணக்கம். ஆ ஆ ஆ ஒய்
இருந்தாலும் அம்மா வேண்டுதலை நாடகமாக இன்று வைத்திருக்கிற நாடகம் என்ன?
ஆ என்ன ஆ என்னய்யா என்ன நாடகம்?
என்னடி நாடகம்? ம், என்ன நாடகம்?
அதே தான்.
அதேதான்.
ஆ அவங்க சொன்னது.
எது? ஆமாடி, அவங்க வந்த உடனே பெரியவங்க நாலு பேர் சேர்ந்து என்ன நாடகம் வைக்கலாம்னு கேட்டாங்க.
ஆ ஆ ஆ இப்போ ஆடுற மாதிரி தான் சொன்னாங்க.
அந்த நாடகம் சொன்னோம். அவங்க என்ன சொன்னாங்க? ஆமாடி, அவங்க சொன்னதான் ஆடிட்டு இருக்கிறோம்.
ஆ அவங்க சொன்னது ஆடிக்கிட்டு இருக்கிறோம்.
நாம ஆடுற நாடகம் என்ன நாடகம்? அவங்க என்னாடி சொன்னாங்க?
நான் இப்போ ஆடுறது தான் சொன்னாங்க.
நம்ம என்ன ஆடுறோம்?
அவங்க சொன்னது தான் ஆடுறோம்.
அவங்க சொன்னதும் நாம ஆடுறதும் என்ன நாடகம்?
இப்படி சொல்லு.
ம், ஆ, இதே கூத்துனா இதுக்கு ஒரு பேர் இல்லையா?
அவங்க சொன்னதும் நம்ம ஆடுறதும் அவன் இதே கூத்து தான். அட பேரா
இதே மாதிரி பேசிட்டு இருந்த வாயில் எந்த பக்கம் விரல போட்டு எந்த பக்கம் விரல போட்டு வாயை டொருன்னு கிழிச்சு விடுவாங்க.
அது மாதிரி நான் சும்மா இருப்பேனா?
நீ என்ன பண்ணுவ?
நான் இப்படி ரெண்டு விரல விட்டு இப்படி ரெண்டு விரல விட்டு இப்படி கிழிச்சு விட்டுருவேன்.
கிழிக்க முடியலன்னு வச்சுக்கோ.
பல்லில் கடிச்சு கூட கொதறி போடுவேன்.
இதே மாதிரி பேசிட்டு இருந்தா போடா புண்டவாயான்னு கேட்டு போடுவோம். கோவம் வந்துச்சுன்னா இன்னும் கேட்கல.
இன்னும் கேட்கல. நல்ல வேலை. ஆ சரி.
கோவம் வந்தா அப்படி கேட்டுருவாமா.
ஆ நானும் கோவம் போடி கண்டார ஓலி அப்படின்னு கேட்டுருவேன். நான் கேட்கல.
பரவாயில்லடி.
ஏய் நல்லா தமாஷ் பண்ற.
சொல்லுக்கா.
ஆமா, வயிற்றுக்கு என்ன திங்கிற அக்காவா?
ஆ சொல்லு தங்கச்சி பாப்பா.
ஏண்டா நான் பார்த்தா என்னை பார்த்தா ஒரு அக்கா மாதிரி தெரியுதா?
அக்காவா?
இன்று வைத்திருக்குரிய நாடகம் நரன் நாராயணன் பிறப்பு அல்லது கம்சல பூஷன் என்று சொல்லக்கூடிய தும்சிகாசூரன் சம்காரம்.
ஆஹ ஆ ஆ ஆ சரி.
இந்த நாடகத்தில் நான் வந்திருக்கிறேனே, நான் யாரு, என் பேர் என்ன, என் ஊர் என்ன, நான் எதுக்காக வந்திருக்கிறேன்?
ஆ ஆ யாரு, பேர் என்ன, எவன்கிட்ட போனேன், எத்தனை பேர்த்துக்கிட்ட போனேன், எவன் கிட்ட போனேன், உங்கள் வாயில உங்க அம்மால இந்த எவங்கிட்ட போனேன்?
பொட்டி ஓட்டுறாரா பொட்டிக்காரரு ஏய், என்னது?
எத்தனை பேர்த்தோட பிறந்த தங்கச்சி பாப்பா பா பிறந்தவள யாரு?
நான் யாரு? எங்க அப்பா யாரு? எங்க அம்மா யாரு?
எவங்கிட்ட போன?
நான் எதுக்கு வந்தேன்?
ஏன் அம்மா தங்க ஏன் வாயால உங்க அம்மால உங்க அம்மா பேர் என்ன, அப்பா பேர் என்ன?
என்னத்துக்கு வந்தேன்?
தங்கச்சி
விடியறதுக்குள்ள உன் கொட்டையை நான் பிதுக்குவேன். அதற்கு மாதர் பெற்ற சுந்தீர வருகிறாராகி அதற்கு மாதர் பெற்ற சுந்தீர வருகிறாராகி
ஆறு பேர் தூங்குது.
மச்ச வீடுகளாகி உச்சமில்லாத ரூபி ஆடிங்க மச்ச வீடுகளாகி உச்சமில்லாத ரூபி. என்னுடைய பெயர் என்ன தெரியுமா உனக்கு? முதல்ல கொஞ்சம் என் பாபானே நானே சபையை நாடி ஆமா மச்ச வீடுகளாகி நிச்சயமில்லா சங்குடி
அப்படி போடு அருவாளை.
எப்படின்னா எப்படி பொண்ணு எப்படி பட்டாசு கிளப்புது எப்படி?
ஆ, இந்த டீ குடிக்கிற டீ தட்டி விட்டா நாதேரி முண்டா.
அப்படியெல்லாம் சொல்லாதல பாப்பா ஆட்டம் பாட்டம் எப்படி
ஆ, சொல்லிக்க முடியாது. அடேங்க அப்பா. ஆ, இது கரெக்ட்.
என்ன
ஆ,
இங்க பாரு, இங்க வச்சிருந்தா நான் தட்டி விடுவேன்.
ஓ, ஆ, இதில் ஆ
அதுல வை, அந்த கையில வை. சொன்னா கேட்கணும்.
ஆ சரி.
என்னுடைய பெயர் என்ன தெரியுமா?
ஆ
என்னுடைய பெயர்.
ஆ,
ஆமா, எல்லாம் இப்படி தூங்குறாங்களே, நேரம் என்ன ஆகுது? டைமு டைம் என்னடி ஆகுது?
என்ன டைமா? டைம் ஒன் ரெண்டு மணி ஆ.
ரெண்டு மணிக்கு இன்னும் எவ்வளோ நேரம் இருக்குது?
நான் தெரு கண்டார் வழி என்ன டீ கீழே ஊற்றி போச்சு. நான் கூட இந்த கையில் புடியா பிடிக்குமோ நான் என்னமோ நினச்சிக்கிட்டு.
ஆனா நெப்பு நெப்பு கட்ட மனசுனாட்டா டீ அந்த கையில் வச்சு டைம் பார்த்தா டீ ஒட்டாது.
நீ கடைசி வரையும் டீயா குடிக்க மாட்டேன்.
நீ தானே இந்த கையில் பிடிக்க சொன்னால் பிடிச்சிக்கிட்டேன்.
நான் இங்க இருந்தா தட்டு சொல்லி அந்த பக்கம் வைக்க சொன்னேன்.
டைம் என்னன்னு கேட்கவும் டைம் குழாயில் போய் குடி.
சரி குடி குடி குடி, நேரம் அது குடி பாவம். போ, டீயே வேணாம் போ.
போச்சுல பத்து ரூபா வேஸ்ட்.
அம்மா, என்னுடைய பெயர் என்ன தெரியுமா?
என்ன பேருக்கா பாப்பா?
பா அக்காவா?
என்ன பேர்?
இழுத்து வச்சு அறுத்து போடுவேன்.
மாம்பழம் விற்கிற கண்ணம்மா, ஓ மனசுக்குள்ள என்னம்மா, யாரு மேல கண்ணம்மா இந்த மாமனை கட்டிக்க சம்மதம்மா? மாம்பழம் விற்கிற கண்ணம்மா, ஓ மனசுக்குள்ள என்னம்மா, யாரு மேல கண்ணம்மா இந்த மாமனை கட்டிக்க சம்மதம்மா? போராளே போராளே அடுத்த ரோடு பெரிய ரோடு. யார வேதி
என்னடி ஆச்சு?
தெரியலன்னாலும் வேதி
ராகத்தை பிடிக்கிறார்.
ராகடா ராகம்.
அப்படியா?
எட்றாங்க எட்றாங்க.
போராளே போராளே அடுத்த ரோடு பெரிய ரோடு, மாம்பழம் மாம்பழம் முன்னாலே மாறுமானி மல்கோவா கிளிமூக்கு போல வந்தாலே. மாம்பழம் விற்கிற கண்ணம்மா, உன் மனசுக்குள்ள என்னம்மா, யாரு மேல கண்ணம்மா இந்த மாமனை கட்டிக்க சம்மதம்மா? ஒத்தேரி மேகலாவில் படம் பார்க்க போனே. என்னடா உனக்கு வேதி?
என்னடா உனக்கு
ஓ, நான் பயந்தே போயிட்டேன். ஒட்டேரி மேகலாவில் படம் பார்க்க போன, அங்க துள்ளாத மனம் துள்ளும். அங்கே படம் முடிஞ்சு வெளியே வந்தா போலீஸ் அள்ளும். அங்க துள்ளாத மனம் துள்ளும்.
ஆமா
அங்க படம் முடிஞ்சு வெளியே வந்தா போலீஸ் அள்ளும். அங்க போலீஸ் அள்ளும். மாம்பழம் விற்கிற கண்ணம்மா, உன் மனசுக்குள்ள என்னம்மா, யாரு மேல கண்ணம்மா இந்த மாமனை கட்டிக்க சம்மதமா? நூறு ஹோட்டல் ஜெயா தேட்டல் படம் பார்க்க போனேன். ஐயோ கடவுளே,
ஏன்
யாடா ஆனா இந்த படத்துல இந்த பாட்டுக்கு எடராகம் அப்படி வருணா
என்னடா திடீர் திடீர்னு
இப்படி வருதா?
ராகம் பேர் என்னன்னு?
ராகம்
சரி போ.
ராகம் பேர் என்னன்னு சொல்லலாம். ராகம் பேர் என்ன?
இது
என்ன என்ன
ராகம் பேர் தெரியுமா? இதுதான் கழுது கூத்து ராகம்.
கழுது கழுத காம்போதி.
கழுத காம்போதி ராகம். நூறு ஹோட்டல் ஜெயா தேட்டில் படம் பார்க்க போனேன். அங்க இதய கனி என் கூட இருக்கும் நண்பர்க்கெல்லாம் அன்பு கனி. அங்க இதய கனி இங்கே கூட இருக்கும் நண்பர்க்கெல்லாம் அன்பு கனி. மாம்பழம் விற்கிற கண்ணம்மா ஓ மனசுக்குள்ள என்னம்மா, யாரு மேல கண்ணம்மா இந்த மாமனை கட்டிக்க சம்மதமா? நடராஜ தேட்டரில் நான் படம் பார்க்க போனேன். நடராஜ தேட்டரில் நான் படம் பார்க்க போனேன். அங்க பல்லாண்டு வாழ்க, இங்கே கூத்து பார்க்கும் ஜனங்கள் எல்லாம் நூறாண்டு வாழ்க. அங்க பல்லாண்டு வாழ்க, இங்கே கூத்து பார்க்கும் ஜனங்கள் எல்லாம் நூறாண்டு வாழ்க. எல்லோரும் நூறாண்டு வாழ்க. மாம்பழம் விற்கிற கண்ணம்மா ஓ மனசுக்குள்ள என்னம்மா, யாரு மேல கண்ணம்மா இந்த மாமனை கட்டிக்க சம்மதமா, இந்த தம்பியை கட்டிக்க சம்மதமா, இந்த அப்பனை கட்டிக்க சம்மதமா, அந்த அண்ணனை கட்டிக்க சம்மதமா?
ஏண்டி?